அனைவருக்கும் வணக்கம். TNPSC GROUP 4 GROUP 2 தேர்வுக்கு தயாராகும் மாணவருக்காக தமிழ் தகுதி தேர்வில் இப்போ நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான தலைப்பு என்ன அப்படின்னா, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றணும். அப்போ அந்த சென்டென்ஸ் எல்லாமே பேச்சு வழக்கில் கொடுத்துருப்பாங்க, நம்ம அதை எழுத்து வழக்காக மாற்றணும். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. இதான் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தலைப்பு. கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடுவோம். நாளுக்கு நாள் விலைவாசி ரொம்ப ஒசந்து போச்சு. இதான் பேச்சு வழக்கு. நாளுக்கு நாள் விலைவாசி ரொம்ப ஒசந்து போச்சு. இதை எழுத்து வழக்கில் எழுதும்போது நாளுக்கு நாள் விலைவாசி மிகவும் உயர்ந்து போயிற்று. நாளுக்கு நாள் விலைவாசி மிகவும் உயர்ந்து போயிற்று. கேள்வி நம்பர் 2. கொலவர வலியால் முழுங்க முடியாமல் மூச்சு விட்டு முழித்தாள். குரல் வளை வலியால் விழுங்க முடியாமல் மூச்சு முட்ட விழித்தாள். ஆன்சரை பாருங்க. குரல் வளை வலியால் விழுங்க முடியாமல் மூச்சு முட்ட விழித்தாள். இதான் கரெக்டான எழுத்து வழக்கு. அங்கே குறவலன்னு கொடுத்துருக்குது, இங்கே குரல் வலை வலியால், இங்கே வலியால், முழுங்க இங்கே விழுங்க. அங்கே முழுங்கன்னு வந்ததை இங்கே என்ன எழுதணும்? விழுங்க அப்படின்னு எழுதணும். மூச்சு முட்டை அது கரெக்டு தான். முழித்தாள் அப்படின்ற வார்த்தை இங்கே என்ன எழுதணும்? விழித்தாள். குறவல வலியால் முழுங்க முடியாமல் மூச்சு முட்டை முழித்தாள். அப்போ அதை நம்ம எழுத்து வழக்கில் மாற்றும்போது குரல் வலை வலியால் விழுங்க முடியாமல் மூச்சு முட்டை விழித்தாள் அப்படின்னு எழுதணும். கேள்வி நம்பர் 3. உடம்பு வலிக்கு ஒத்தனம் கொடு. உடம்பு வலிக்கு ஒத்தனம் கொடு. இதை எழுத்து வழக்காக மாற்றணும். உடல் வலிக்கு ஒற்றம் கொடு. உடல் வலிக்கு ஒற்றம் கொடு. கேள்வி நம்பர் 4. நஞ்சையும் புஞ்சையும் காஞ்சு போச்சு. நஞ்சையும் புஞ்சையும் காஞ்சு போச்சு. காஞ்சு போச்சு. அப்போ இதை எப்படி எழுத்து வழக்காக மாற்றணும்னா, நன்செய்யும் புன்செய்யும் காய்ந்து போயின. நன்செய்யும் புன்செய்யும் காய்ந்து போயின. அடுத்த கேள்வி நம்பர் 5. கொடுத்த செய்தியை கோர்வையாய் பேசு. கொடுத்த செய்தியை கோர்வையாய் பேசு. அதை அப்படியே எழுத்து வழக்க மாற்றுங்க. கொடுத்த செய்தியை அங்கே எப்படி மாற்றணும்? செய்தியை கோர்வையாய் கோவையாக பேசு. எப்படி எழுதணும்? கோவையாக பேசு. கொடுத்த செய்தியை கோவையாக பேசு. கொடுத்த செய்தியை கோவையாக பேசு.
அப்பசி மாதம் அடமலை எம்பாங்க, எம்பாங்க அந்த வார்த்தையை பாருங்கள், எம்பாங்க வட்டார கலை சொல்லுது. அப்போ ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள். ஆன்சர் என்னது? ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள். ஐப்பசி மாதம் அடமழைம்பாங்க. அதை எப்படி எழுத்து வழக்கு எழுதணும்? ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள். கேள்வி நம்பர் 7. 2 கவுனி வெத்தலையும் 4 இளநியும் வாங்கி வர சொன்னால். அதை அப்படியே இப்போ எழுத்து வழக்கில் மாற்றுங்க. 2 கவுளி வெத்தலையும், அப்போ 2 கவளி வெத்தலையும் அந்த வார்த்தை வெற்றிலையும்னு மாறணும். எப்படி மாறணும்? வெற்றிலையும். 4 இளநீரும் வாங்கி வர சொன்னால், 4 இளநீரும் வாங்கி வர சொன்னால். அங்கே வெத்தலையும்ன்றது இங்கே வெற்றிலையும் அப்படின்னு மாறும். அங்கே இளநீ, ஏ ல நீ இளநீன்றது இங்கே இளநீரும் அப்படின்ற வார்த்தையாக மாறுது. 2 கவுளி வெத்தலையும் 4 இளநீரும் வாங்கி வர சொன்னால். 3 கேள்வி கேட்டதும் திருடன் தமாட்ட மடஞ்சான். அந்த மடஞ்சான்றது என்னன்னா அடைஞ்சான்றத அர்த்தம். அப்போ 3 கேள்வி கேட்டதும் திருடன் தடுமாற்றம் அடைந்தான். 3 கேள்வி கேட்டதும் திருடன் தடுமாற்றம் அடைந்தான். 3 கேள்வி கேட்டதும் திருடன் தமாட்டமாக அடைஞ்சான். அதை அப்படியே எழுத்து வழக்கா மாற்றுங்க. 3 கேள்விகள் கேட்டதும் திருடன் தடுமாற்றம் அடைந்தான். கேள்வி நம்பர் 9. கதவை தாப்பா போட மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் வழக்காடு மொழியில் கொடுத்துருக்காங்க. கதவை தாப்பா போட மறந்து விட்டேன். கதவை தாழ்பால் போட மறந்து விட்டேன். எழுத்து வழக்கில் எப்படி எழுதணும் பாருங்க. கதவைன்றதை இங்கே கதவை, கதவை தாழ்பால் போட மறைந்து விட்டேன். கேள்வி நம்பர் 10. வெங்கட கடையில் யானை புகுந்தது போல. வெங்கல கடையில் யானை புகுந்தது போல. அப்போ இதில் அது ஓமையாக சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், அது அப்படியே சென்டென்ஸாக கொடுத்துருக்காங்க. வெங்கல கடையில் யானை பூந்தது. வெங்கல கடையில் யானை பூந்தது. அப்போ எப்படி எழுத்து வழக்கு எழுதுவோம்? வெண்கல கடையில் யானை புகுந்தது. வெண்கல கடையில் யானை புகுந்தது. கேள்வி நம்பர் 10. அடுத்து 11. ஆத்தங்கரையின் 5 காணி நஞ்சை நிலம் உள்ளது. ஆத்தங்கரையில் 5 காணி நஞ்சை நிலம் உள்ளது. எழுத்து வழக்காக மாற்றும் போது ஆற்றங்கரையில் 5 காணி நன்சை நிலம் உள்ளது. ஆற்றங்கரையில் 5 காணி நன்சை நிலம் உள்ளது. பசு மாடு கன்று போட்டது. பசுமாடு கன்று போட்டது. அப்போ பசு கன்றை ஈன்றது. இதுதான் கரெக்டான எழுத்து வழக்கு. பசு கன்றை ஈன்றது, போட்டதுன்னு சொல்லக்கூடாது, ஈன்றது. கேள்வி நம்பர் 12. அடுத்து 13. வீடு கட்ட ஏற்ற அகல நிலத்தை அளவிட்டு கடக்கால் போட்டனர்.
வீடு கட்ட ஏற்ற அகலம் நீளத்தை அளவிட்டு கடைக்கால் போட்டனர். அதை எப்படியே எழுத்து வழக்காக மாற்றுங்க. வீடு கட்ட ஏற்ற அகல நீளத்தை அளவிட்டு, அங்கே அகலம்னு வந்திருக்குல்ல, அந்த இம்மை தூக்கிடணும். அகல நீளத்தை அளவிட்டு கடைக்கால் போட்டனர். எப்படி சொல்லணும் அதை? கடைக்கால் போட்டனர். வீடு கட்ட ஏற்ற அகல நீளத்தை அளவிட்டு கடைக்கால் போட்டனர். அண்ணங்காரனும் அக்காக்காரியும் தம்பியை அன்போடு வரவேற்றனர். அந்த வரவேற்றனர் வந்தாலும் ரைட்டு, வரவேற்றனர் அப்படின்னு வந்தாலும் ரைட்டு. ஏன் அந்த வார்த்தையை ரெண்டு பிரிவாக சொல்கிறேன்னா, வட்டார கலைச்சொற்களில் ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் வழக்காடு மொழி மாறும். அண்ணங்காரனும் அக்காக்காரியும் தம்பியை அன்போடு வரவேற்றனர். அப்போ அதை அப்படியே எழுத்து வழக்காக மாற்றுங்க. அண்ணனும் அக்காவும் தம்பியை அன்புடன் வரவேற்றனர். அண்ணனும் அக்காவும் தம்பியை அன்புடன் வரவேற்றனர். அண்ணனும் அக்காவும் தம்பியை அன்போடு வரவேற்றனர். கேள்வி நம்பர் 15. சாயந்தரம் நேரத்தோட வராட்டி அம்மா திட்டும். இது நம்ம கிராமத்தில் கண்டிப்பாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான். சாயந்தரம் நேரத்தோடு வராட்டி அம்மா திட்டும். இதுக்கான எழுத்து வழக்கு, மாலையில் நேரத்தோடு வரவில்லை என்றால் அம்மா திட்டுவார். மாலையில் நேரத்தோடு வரவில்லை என்றால் அம்மா திட்டுவார். மாலையில் நேரத்தோடு வரவில்லை என்றால் அம்மா திட்டுவார். செத்த நாளி உட்காரு, இந்த வந்துடுறேன். செத்த நாளி உட்காரு, இந்த வந்துடுறேன். எழுத்து வழக்கு, சிறிது நேரம் உட்கார், இதோ வருகிறேன். சிறிது நேரம் உட்கார், இதோ வருகிறேன். 17. சொந்தமாக ஒரு ஊடு வேணுங்கிறதுக்காக ஊரு பூரா கடன் வாங்கி ஊடு கட்டுனேன். சொந்தமாக ஒரு ஊடு வேணுங்கிறதுக்காக ஊரு பூரா கடன் வாங்கி ஊடு கட்டுனேன். இதை அப்படியே எழுத்து வழக்காக மாற்றுங்க. சொந்தமாக ஒரு வீடு வேண்டும் என்பதற்காக ஊர் முழுவதும் கடன் வாங்கி வீடு கட்டினேன். சொந்தமாக ஒரு வீடு வேண்டும் என்பதற்காக ஊர் முழுவதும் கடன் வாங்கி வீடு கட்டினேன். வெள்ளங்காட்டியும் வெத்தலை போடுறது ஒரு பழக்கமா? வெள்ளங்காட்டியும் வெத்தலை போடுறது ஒரு பழக்கமா? விடிவதற்குள் வெற்றிலை போடுவது ஒரு பழக்கமா? விடிவதற்குள் வெற்றிலை போடுவது ஒரு பழக்கமா? 19ஆம் நம்பர் கேள்வி. காத்தாடி விட்ட மாஞ்சா கயிறு கழுத்தை அழுத்துடுச்சுப்பு. காத்தாடி விட்ட மாஞ்சா கயிறு கழுத்தை அறுத்துடுச்சுப்பு. அதை அப்படியே எழுத்து வழக்கில் மாற்றுங்க. காற்றாடி விட்ட மாஞ்சா கயிறு கழுத்தை அறுத்து விட்டது. காற்றாடி விட்ட மாஞ்சா கயிறு கழுத்தை அறுத்து விட்டது.
குழந்தை ஏன் கத்துறா? குழந்தை ஏன் சத்தமிடுகிறாள்? பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒன்று. குழந்தை ஏன் கத்துறா? குழந்தை ஏன் சத்தமிடுகிறாள்? பொழப்பு நடக்கிறது ரொம்ப கஷ்டம். பொழப்பு நடக்கிறது ரொம்ப கஷ்டம். பிழைப்பு நடத்துவது மிகவும் கடினம். பிழைப்பு நடத்துவது மிகவும் கடினம். ரொம்ப முக்கியமான வார்த்தை, குரூப் 4ல் வரலாங்க 2025இல். பொழப்பு நடக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு பிழைப்பு நடத்துவது மிகவும் கடினம். திருடன் சங்கிலியை அத்துக்குன்னு ஓடிட்டான். திருடன் சங்கிலியை அத்துக்குன்னு ஓடிட்டான். திருடன் சங்கிலியை அறுத்து கொண்டு ஓடிவிட்டான். திருடன் சங்கிலியை அறுத்து கொண்டு ஓடிவிட்டான். இந்த வீட்டுக்கு கொடக்கோழி இல்லைனா? இந்த வீட்டுக்கு கொடக்கோழி இல்லைனா? இந்த வீட்டுக்கு கொடக்கோழி இன்னா? சென்னை பாஷையில் கேட்டிருக்காங்க. இந்த வீட்டுக்கு கொடக்கோழி என்ன? இந்த வீட்டிற்கு குடிக்கூலி என்ன? இந்த வீட்டிற்கு குடிக்கூலி என்ன? இன்னைக்கு சாயங்காலம் அண்ணன் வரும். இன்னைக்கு சாயங்காலம் அண்ணன் வரும். இன்றைக்கு சாயங்காலம் அண்ணன் வருவான். நம்மால் எழுதுவான், சாயங்காலத்துக்கு பதிலாக மாலை நேரத்தின்னு எழுதுவான். ரொம்ப யோசிக்காதீங்க. இன்றைக்கு சாயங்காலம் அண்ணன் வருவான். இன்றைக்கு சாயங்காலம் அண்ணன் வருவான். பூந்தோட்டில் தென்றல் அடிக்கவில்லை, வாடை வீசியது. பூந்தோட்டில் தென்றல் அடிக்கவில்லை, வாடை வீசியது. பூந்தோட்டத்தில் தென்றல் வீசவில்லை, வாடை அடித்தது. ரொம்ப முக்கியமான கேள்வி. பூந்தோட்டத்தில் தென்றல் வீசவில்லை, வாடை அடித்தது. அரிசி விற்கிற விலையை பார்த்தியா? அரிசி விற்கிற விலையை பார்த்தியா? எழுத்து வழக்கு. அரிசி விற்கின்ற விலையை பார்த்தீர்களா? அரிசி விற்கின்ற விலையை பார்த்தீர்களா? அரிசி விற்கின்ற விலையை பார்த்தீர்களா? 27. காத்தாலேயே கண்ணாம்பூச்சி ஆட்டம் ஆடலாமா? காத்தாலேயே கண்ணாம்பூச்சி ஆட்டம் ஆடலாமா? இதை எழுத்து வழக்கம் மாற்றுங்க. காலையிலேயே கண்ணாம்போத்தி ஆட்டம் ஆடலாமா? காலையிலேயே கண்ணாம்போத்தி ஆட்டம் ஆடலாமா? கரும்பு நல்லா விளைஞ்சிருச்சு. கரும்பு நல்லா விளைஞ்சிருச்சு. கரும்பு நன்றாக விளைந்திருக்கிறது. எழுத்து வழக்கில் கரும்பு நன்றாக விளைந்திருக்கிறது. கரும்பு நன்றாக விளைந்திருக்கிறது. உழைச்சாதான் உசரலாம். உழைச்சாதான் உசரலாம். உழைத்தால்தான் உயரலாம். ரொம்ப முக்கியமான வார்த்தை. உழைத்தால்தான் உயரலாம்.
தலைக்கு சீயக்காய் தேய்ச்சி முழுவுனா உடம்புக்கு குளிர்ச்சி. தலைக்கு சீயக்காய் தேய்ச்சி முழுவுனா உடம்புக்கு குளிர்ச்சி. எழுத்து வழக்கு. தலைக்கு சீகைக்காய் தேய்த்து முழுகினால் உடம்புக்கு குளிர்ச்சி. தலைக்கு சீகைக்காய் தேய்த்து முழுகினால் உடம்புக்கு குளிர்ச்சி. ரொம்ப முக்கியமான ஒன்று. தலைக்கு சீகைக்காய் தேய்த்து முழுகினால் உடம்புக்கு குளிர்ச்சி. 31. விடியற்காலை எந்திரிச்சு வெள்ளாமை பார்க்க போனேன். விடியற்காலை எந்திரிச்சு வெள்ளாமை பார்க்க போனேன். விடியற் காலையில் எழுந்து வேளாண்மையை பார்க்க போனேன். ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. விடியற் காலையில் எழுந்து வேளாண்மையை பார்க்க போனேன். மானம் பார்த்த பூமியில் மழை பெஞ்சு பல வருஷமாச்சு. மானம் பார்த்த பூமியில் மழை பெஞ்சு பல வருஷமாச்சு. வானம் பார்த்த பூமியில் மழை பெய்து பல வருடங்கள் ஆகிவிட்டன. வானம் பார்த்த பூமியில் மழை பெய்து பல வருடங்கள் ஆகிவிட்டன. 33ஆம் நம்பர் கேள்வி. ஆற்றுல தண்ணி கலங்கலாக போகுது. வார்த்தையை பாருங்கள், இது அன்றாடம் பயன்படுத்துகிற வார்த்தை தான். ஆற்றுல தண்ணி கலங்கலாக போச்சு, அதான் போகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆற்றில் தண்ணீர் கலங்கலாக போகிறது. ஆற்றில் தண்ணீர் கலங்கலாக போகிறது. வார்த்தையை பாருங்கள். ஆற்றுலன்ற வார்த்தை இங்கே ஆற்றில்னு மாறி இருக்குது. கலங்கலான்ற வார்த்தை கலங்கலாக போகிறது. நம்ம நாட்டில் சோத்து சண்டையே பெருசாக இருக்குது. நம்ம நாட்டில் சோத்து சண்டையே பெருசாக இருக்குது. நம் நாட்டிலே சோற்று சண்டையே பெரிதாக இருக்கிறது. நம் நாட்டிலே சோற்று சண்டையே பெரிதாக இருக்கிறது. கண்டிப்பாக இந்த 34லேருந்து ஒரு கேள்வி வரும். இது அனைத்துமே நம்ம 11ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக உதவும்.